ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் மீனை பற்றி தான். நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம். ஏன்னா சுகி சிஸ்டர் அவங்கெல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்கன்றனால மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லா விதமான மீன்களும் இருந்துச்சு. ஆனால் நண்டு கம்மி, எறாவும் கம்மியாக தான் இருந்தது. நண்டு ரெண்டே ரெண்டு ஷாப்பில் மட்டும்தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற மீன் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான். சீலாவாக இருக்கட்டும், சங்கராவாக இருக்கட்டும், கிழங்கா மீன், அதோட நெய் மீன் சொல்கிற வஞ்சிர மீன் எல்லாமே ரொம்ப கம்மி ரேட் தான். 1 கேஜி வஞ்சிர மீன் 300 தான் சொல்லியிருந்தாங்க. எல்லா மீனுமே ஆஸ் யூஷுவல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய குவியல் மாதிரி இருந்தது. நாங்கள் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நண்டு இருந்தனால இந்த நண்டு வந்து வாங்கிக்கிட்டோம். ஹாஃப் கேஜி தான் வாங்கினோம் நண்டு. மற்றது இந்த வாட்டி வந்து மத்தி மீன் மாத்திரம் இல்லை, மற்ற எல்லா மீனுமே இருந்தது. இந்த சீலா மீன் இருக்கு இல்லையா, அது அப்புறம் சங்கரா மீன், இது எல்லாமே வந்து 150 150 தான் 1 கேஜி. காணாங்கத்தா மீன், அதோட கிழங்கா மீன் எல்லாமே 150 தான் சொன்னாங்க. எல்லாமே எல்லா கடையிலுமே எல்லா மீன்களுமே இருந்தது. நாங்கள் எங்களுக்கு தேவையான மீனெல்லாம் வாங்கிட்டோம். கனவா வாங்கினோம். இதெல்லாம் வந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணி வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு பேக்கிங்க்கு கொஞ்சம் அனுப்பலான்னு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் கொடுத்தா கெட்டு போயிடும். அதனால் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பார்க்குறது வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாமல் பார்த்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நான் க்ளீன் பண்ண வீடியோ என்னால் போட முடியல. அதையும் நல்லா அழகாக கவர் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு சேஃபாக வந்துட்டு எல்லா ஐஸ் க்யூபெல்லாம் போட்டு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye. Subscribe my channel.